අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான ராஜஸ்ரீ என்ற பெண் நேற்று உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் அவருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்படவில்லை எனவும் வைத்தியசாலை தரப்பினரின் கவனக்குறைவு காரணமாகவே குறித்த பெண்ணும் சிசுவும் உயிரிழந்ததாகவும் அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார். இதேவேளை மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிந்துஜா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வில் நாளைய தினம் பங்கு பெற்றவிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காலை ஒன்பது மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தருமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹன தீர தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு நாளை முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்துக்கு வருகை தரும் உறுப்பினர்களின் வாகனங்கள் காவல்துறையினரால் அவற்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிறுத்துமிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களுக்கான கூட்டத்துக்கு சென்று அழைப்பு மணியோசை எழுப்பப்படும் வரையில் அங்கு தங்கியிருத்தல் வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களது கணவன் அல்லது மனைவியுடன் வருகை தருகின்ற உறுப்பினர்கள் அலுவலர்களுக்கான நுழைவாயின் அருகில் இறங்க வேண்டும் எனவும் ஏனைய உறுப்பினர்கள் உறுப்பினர்களின் நுழைவாயில் அருகில் இறங்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச கல்வி பரிவர்த்தனை திட்டங்கள் தொடர்பான அமெரிக்காவின் அறிக்கையின்படி அமெரிக்க கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் இலங்கை மாணவர்களின் எண்ணிக்கை பத்து வீதத்தால் அதிகரித்துள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான கல்வி தொடர்புகளை இந்த எண்ணிக்கை அதிகரிப்பு காட்டுகிறது என தெரிவித்துள்ளார்.
எடுகேஷன் யுஎஸ்ஏ போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் இந்த கலாச்சார பரிமாற்றத்தில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு ஆதரவளிக்க தாங்கள் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும், மேலும் அமெரிக்காவில் படிப்பதன் மூலம் கிடைக்கும் வாய்ப்புகளை கருத்தில் கொள்ள இலங்கை மாணவர்களை ஊக்குவிப்பதாகவும் அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட எட்டு பேரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு Colombo பிரதான நீதவான் திலின கமகே அறிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத சுமார் நானூறு சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு ஐநூறு கோடி ரூபாவுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாத சொகுசு மொண்டரோ ஜீப்கள், லேண்ட் இக்ரஷர் ரக கார்கள் உட்பட நானூறு கார்கள் மட்டும் சுங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டுவதற்கு இலங்கையின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் உறுதியளித்துள்ளதுடன் லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். போலீசின் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் புதிய பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசாரை அரசியல் செல்வாக்கிலிருந்து விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை போலீசார் பக்கச்சார்பற்ற, நியாயமான மற்றும் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுவதை உறுதி செய்வதில் தனது உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களின் முப்படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கவிற்கான பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் விருந்தினர்களாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்க வேதநாயகன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் ரி சத்தியமூர்த்தி, காவல்துறை மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. Colombo பிரதேசத்தில் மதுபான விற்பனை செய்யும் ஆர் பி ஜீரோ போர் உரிமம் பெற்ற பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது பாதுகாப்பு முத்திரைகள் இல்லாத மற்றும் சந்தேகத்திற்கிடமான பாதுகாப்பு முத்திரையுடன் கூடிய வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து பாதுகாப்பு முத்திரை ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்ட உரிமம் பெற்ற வளாகங்கள் ஆய்வு செய்யப்பட்டன.
குறித்த வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மதுவரி திணைக்கள அதிகாரிகளின் பொறுப்பில் எடுக்கப்பட்டு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அணு ஆயுத போர் வெடிக்கும் அபாயமும் மூன்றாம் உலகப் போர் மூலம் அபாயமும் நிலவி வரும் நிலையில் உலக நாடுகள் பல உக்ரைன் ரஷ்ய போர் குறித்து கவலை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் உக்ரைன் மீதான போரை ரஷ்யா முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் ஒப்பந்தத்தை மீறி துவக்கப்பட்ட ரஷ்ய உக்ரைன் போர் துவங்கி ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் ஆயுதங்கள் அமைதியாக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ள சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சரான இக்னிஷியோ கேசிஸ் மாஸ்கோ உக்ரைனுக்கு எதிரான தனது போரை முடித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது என்று கூறியுள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரால் அணுவாயுத அச்சுறுத்தல் உருவாகியுள்ளது மட்டுமல்லாமல் உலக அளவில் உணவு மற்றும் ஆற்றல் பாதுகாப்புக்கும் ஆபத்து உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.